தெய்வம்னு சொல்கிறாங்க இல்லையா, காளி, வராகி இவங்களெல்லாம் வந்து ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணும்போது அவங்க ஈஸியாக சித்தி ஆயிடுவாங்க. ரெண்டாவது அவங்க உங்ககிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக இருக்கணும். ஆத்மார்த்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் கண் முன்னாடி விடை வந்து நிற்கும். இது நான் உணர்ந்திருக்கேன், உபாசகர்கள் எல்லாருமே உணர்ந்தது தான். நீங்களும் அதை கட்டாயம் செஞ்சு பார்க்கணும். இந்த ஆஷாட நவராத்திரி என்னைக்கு வருது? பொதுவாகவே கிராமங்களில் வந்து வராகி இருப்பாங்க. சப்த மாதாக்கர்கள்ல ஒருத்தங்களா இருக்கனால கிராமங்களில் வந்து வராகி அப்படிங்கிறவங்க எல்லா கோவில்லையுமே இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் தூரம் தள்ளி கோயிலுக்குன்னா இந்த ஆஷாட நவராத்திரியில் ஒரு தடவை பூஜையில பூஜையை போய் வ தரிசனம் பண்ணுங்க. இல்லை முடியல அப்படின்னா உங்கள் வீட்லேயே நீங்கள் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாம். அதாவது ஒரு சிலர் வீட்டில் சிலை இருக்கும், ஒரு சில வீட்டில் சிலை இருக்காது. அப்படி சிலை இல்லைன்னா கூட ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க என்கிட்ட ஃபோட்டோவும் இல்லை அப்படின்னா கவலையே வேண்டாம். ஒரே ஒரு தீபம், ஓகேங்களா, நெய் தீபம் போட்டுட்டு ஒரு குடம் வச்சுக்கோங்க, கலசம் வச்சுக்கோங்க. கலசத்தில் வராகியை ஆவாகனம் பண்ணி நீங்கள் பூஜை தாராளமாக பண்ணலாம். இந்த ஆஷாட நவராத்திரி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை முதல் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை வரை வந்து இந்த ஆஷாட நவராத்திரி, அதாவது சுக்லபக்ஷம், ஆஷாட மாதம் சுக்லபக்ஷம் அம்மா அது வள பிரதமை திதியிலிருந்து, அதாவது ஆஷாட மாதம் சுக்லபக்ஷ பிரதமை திதியிலிருந்து நவமி திதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது நாட்கள் வந்து வராகிய வழிபாடு பண்ணுறதுக்கு உத்தமமான நாட்கள், உபாசனை பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்பான நாட்கள். பொதுவாகவே உபாசனை வாங்குறது வந்து அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் உபாசனை வாங்கி தேவியை வந்து உபாசனை பண்ணலாம். ஆனாலும் தேவிக்குன்னு சிறப்பான ஒரு நாள் அப்படின்னா, அதாவது வராகி தேவிக்குன்னு சிறப்பான ஒரு நாள் அப்படின்னா பஞ்சமி. இந்த வளர்பிறையில வரக்கூடிய ஆஷாட பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இது வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை வருது. இந்த நாட்களை நீங்க உபாசனை பண்றது, வராகிய பூஜை பண்றது, உபாசனை பண்றதுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான நாள். இந்த நாட்கள்ல வந்து நீங்க பூஜை பண்ணலாம். பொதுவாகவே அன்னையை எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவுக்கு பூ மாலை, அதாவது வந்து வாசனை மிக்க பூக்களை போடுவது ரொம்ப விசேஷம். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, இது மாதிரி வெள்ளை நிற பூக்களை போடுறது வந்து ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா செவ்வரளி பூ இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இதை தாண்டி வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பசு மஞ்சள் ரொம்ப ரொம்ப இஷ்டம். பசு மஞ்சள் அப்படின்னா நம்ம தை மாசத்துல கட்டுவோம் இல்லையா, அது வந்து வெத்தலை பாக்கு அது கூட ஒரு பசு மஞ்சள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது பசு மஞ்சளை வச்சுக்கிட்டு, ஓகேங்களா, இது நிறைய பேர் வந்து காஞ்ச மஞ்சள் தான் கிடைக்கிது, ஆனால் பசு மஞ்சளில் வந்து வச்சுக்கிட்டு, ஓகேங்களா, இந்த பசு மஞ்சளை வச்சுக்கிட்டு அம்பாலை நீங்கள் உபாசனை பண்ணணும். அதாவது மந்திரத்தை சொல்லி ஒரு கையில் மஞ்சள், இன்னொரு கையில் ம மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஈஸியாக சித்தி ஆயிரும். அதாவது வராகி வந்து டைரெக்டாகவே நீங்கள் பார்க்க முடியும்.